ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கோவை உடையாம்பாளையம் பகுதியில் மாட்டிறைச்சி உணவு விற்பனை செய்யும் தள்ளுவண்டி கடை அமைத்த தம்பதி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஊர் மக்கள் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. கோவை உடையாம்பாளையம் பகுதியில் கோவிலுக்கு அருகே மாட்டிறைச்சி உணவு விற்பனை செய்யும் தள்ளுவண்டி கடை அமைத்தவர்களை மிரட்டியதாக பாஜகவை சேர்ந்த 4 பேர் மீது துடியலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் ஊர் கட்டுப்பாட்டின்படியே கோவிலுக்கு அருகில் மாட்டிறைச்சி உணவகம் அமைக்க வேண்டாம் என அறிவுறுத்தியதாகவும் இதை ஒரு தரப்பினர் சமுதாய பிரச்சனையாக கொண்டு செல்வதாகவும் ஊர் மக்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. வியாழக்கிழமை இரவு அப்பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்ட பாஜகவினருக்கு ஆதரவாகவும் மாட்டிறைச்சி உணவு விற்பனை தள்ளுவண்டி கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடையாம்பாளையம் பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஊர் மக்கள் சார்பில் மாட்டிறைச்சி தள்ளுவண்டி கடை உரிமையாளரான அபிதா மற்றும் அவரது கணவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. ஊர் கட்டுப்பாட்டை மீறி கோவிலுக்கு அருகே மாட்டிறைச்சி உணவு தள்ளுவண்டி கடை அமைத்த தம்பதியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அதற்குரிய CSR மட்டும் பதிவு செய்த நிலையில் FIR பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுத்துள்ளது. பாஜகவினருக்கு ஆதரவாக ஊர் மக்கள் திரண்ட சம்பவம் உடையாம்பாளையம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.